மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், மணி ரொட்டேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது கையில் பணம், தனம், பொருள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ வராத பணங்கள் வருவதற்கான வாய்ப்பு, அதை நல்ல விதமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இந்த வாரம் நல்லாவே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய விஷயங்கள் நினைக்கிறீங்க, அது நடக்குமா அப்படின்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு அந்த நிகழ்வுகள் ஏதோ ஒரு விதத்தில் கடுமையான போராட்டத்துக்கு இடையில் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இருக்கார். இறைவன் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்ப்பதற்கு யாரையாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த வாரம் அனுப்புவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த வாரத்தில் இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல புதன் இருக்கார். அவர் சனியோடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருக்கிறது இந்த வாரத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் செலுத்துங்க. உங்களுடைய ஹெல்த்து மட்டுமல்ல, அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் ரொம்ப கவனமாக இந்த வாரம் இருங்க. ஸோ இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ரொம்ப நாளாக யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா இந்த வாரம் அந்த ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கு, விற்பதற்கு, பேச்சுவார்த்தை நடப்பதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பம் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுக்கு வேலை இருக்குது, பட் வேலையில் பெரிய ஸ்ட்ரகிள் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறாரு, செவ்வாய் அங்கே இருக்கார். இது வேலைக்கான உத்தரவாதம். பட் அந்த வேலையை நீங்கள் வெரி ஹாப்பியாக, சர்வீஸாக, சந்தோஷமாக பண்ணுறீங்களா? அதில் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கான்னா கிரகங்கள் ஃபேவரபுளாக இல்லை. அதனால் யாரெல்லாம் நீங்கள் மாத சம்பளம் வாங்குறவங்க, குறிப்பாக நீங்கள் வேலையில் இருக்கக்கூடியவங்க பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இந்த வாரத்தில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுடைய தொழில் நல்லா இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் சிறு தொழில், சுய தொழில் பண்ணுறீங்க, அல்லது வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நல்லா இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் commission agency, brokerage, contract, consultancy, real estate, transport, communication, digital marketing இந்த அத்தனை துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வாரத்தில் பரவாயில்லை. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் நிறையா இருக்குது. எதிர்பாராத உதவிகள், எதிர்பாராத நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முருகனையும் சிவபெருமானையும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க.